Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜாக்கெட்டோட கழுத்து அகலம் எப்படி நம்ம ஜாக்கெட்டில் அளக்கிறது, அப்புறம் என்னென்ன அளவுகளுக்கு என்னென்ன கழுத்து அகலம் நம்ம வைக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம என்னதான் ஜாக்கெட் நம்ம எத்தனை தடவை தச்சு கொடுத்தாலுமே இந்த கழுத்தை வந்து நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும், இந்த கழுத்து அகலம் எப்படி சரியாக அளந்துருக்கோமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம மெத்தட் படி நம்ம எப்படி கழுத்து அகலம் அளக்கிறது அப்படின்னு ஒரு ஜாக்கெட்டில் நான் அளந்து காமிக்கிறேன். அது போக என்னென்ன அளவுகளில் நம்ம பாடி சுற்றளவு இருக்கு இல்லையா, என்னென்ன சைஸ் ப்ளவுஸுக்கு நம்ம என்னென்ன அளவுகளில் கழுத்தகலம் நம்ம வைக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஒரு அளவு ப்ளவுஸில் நம்ம எப்படி கழுத்தகலம் அளக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். முத எப்பயுமே அளவு ப்ளவுஸில் அளக்கிறதுக்கு முன்னாடி முன் பக்கத்தில் குக்கியை கலட்டி விட்டுறணும். அதுக்கப்புறமா கழுத்து அகலம் நம்ம அளக்கிறதுக்கு எப்பயுமே வந்து ப்ளவுஸில் பின் பக்கத்தில் தான் நீங்கள் கழுத்து அகலம் அளக்கணும், முன் பக்கத்தில் அளக்க தேவையில்லை. எப்பயுமே வந்து கழுத்தகலம் வந்து பின்பக்கம் எடுக்கிறதா முன்பக்கம் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து எப்பயுமே நீங்கள் வந்து பின்பக்கத்தில் கழுத்தகலம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பின்பக்க கழுத்து நமக்கு முழுசாக இருக்கும், பின் கழுத்து முழுசாக இருக்கும். முன் கழுத்து வந்து நம்மளுக்கு ஓப்பனாக வர்றனால உங்களுக்கு சரியாக எடுக்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே போல் முன்கழுத்து கொஞ்சம் நல்லா அகலமாக வச்சாலும் உங்களுக்கு கழுத்தகலம் வித்தியாசப்படும். நீங்கள் அதனால் எப்பயுமே வந்து கழுத்தகலம் எடுக்கணும் அப்படின்னா இந்த பின் கழுத்தை சமமாக மடித்து போட்டு நம்ம எடுத்துக்கோங்க. பின் கழுத்தில் கழுத்தகலம் எடுத்துக்கோங்க. அதே கழுத்தகலம் தான் நம்ம உங்களுக்கு முன்பக்கமும் வரும். முன்பக்கமும் பின்பக்கமும் கழுத்தகலம் மாறுபடவே மாறுபடாது, ஒரே அளவு தான் இருக்கும். இப்போ ஜாக்கெட்டை பாருங்கள், ஷோல்டரை சரியாக வச்சுக்கிறோம். கழுத்து இந்த முன் கழுத்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் உள்ளே கூட தள்ளிக்கோங்க, உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் உள்ளே தள்ளிக்கிறேன். இப்படி வர்றனால ஒன்றும் கிடையாது.
இப்படி உள்ளே தள்ளிக்கலாம். கழுத்து அகலம் அளக்க போகிறோம். கழுத்து அகலம் அப்படின்னா நமக்கு இந்த இடைவெளி, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இடைவெளி வருது பாருங்கள், கேப் இருக்குது பாருங்கள், துணியே இல்லாமல். இந்த கழுத்து அகலத்தை நம்ம சரியாக வச்சாதான் உங்களுக்கு கழுத்து ஷோல்டர் வந்து ஜாக்கெட் வந்து ஷோல்டரில் சரியாக நிற்கும். இந்த கழுத்தகலம் கூடுச்சோ குறைஞ்சாலோ உங்களுக்கு கொஞ்சம் ஏற்றிக்கிறோம் இறங்கிக்கிறோம், அப்புறம் தோள்பட்டை இறங்கிக்கிட்டே வரும், அந்த தவறுகள்லாம் வரும். அதனால் கழுத்தகலம் நம்ம அளக்கிறத சரியாக அளக்கணும். இந்த மாதிரி சரியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மெத்தட் படி நம்ம எப்பயுமே கழுத்து அகலம் அளக்கையில் நம்ம தையலுக்கு விட மாட்டோம். நம்ம ஷோல்டரில் தான் கழுத்து தைக்கிறதுக்கு தையலுக்கு கூட்டுவோம். அதனால நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி வெட்டி தைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த இடத்த வச்சு அளக்கவே கூடாது எப்பயுமே. ஏன்னா நம்ம மெத்தட் படி இங்கே வந்துருங்க, கீழே முதுகு பகுதியில் கீழ்ப்பகுதி கழுத்தை ஒட்டி கழுத்து இறக்கம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இப்படி வைக்கிறோம். இந்த இடத்த கொண்டு வராதிங்க, ஏன்னா நம்ம தையலுக்கு வந்து ஷோல்டரில் தான் விடுவோங்கிறப்ப நம்ம இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இதை சரியாக வச்சுக்கோங்க. இந்த இடம் சரியாக இருக்கணும். இது பாருங்கள், இதுக்கு நேராக இப்படி கொண்டு வரோம். பாருங்கள், இந்த இடத்துல சரியாக வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வரோம். ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு டேப்புக்கு நேராக நீங்கள் இந்த டா ஷேப்பில் இப்படி வச்சிங்கன்னா இந்த கழுத்து வருது பாருங்கள், இந்த ஷேப்பில் இந்த இடத்துல வச்சோன்னா என்ன அளவு வருதோ அதுதான் மூணு இன்ச்சு வருது பாருங்கள். கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு. நீங்கள் எப்பயுமே பாருங்கள், ஷோல்டரில் இங்கே இருக்கிற கழுத்தகலத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அகலம் ஜாஸ்தியாக வந்துடும். நம்ம மெத்தட் படி அப்படி வைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம தையலுக்கு கழுத்தில் விட போகிறது கிடையாது, கழுத்து தைக்கிறதுக்கு ஷோல்டரில் தான் விடுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த மெத்தடில் தான் நம்ம மெத்தட் படி அளந்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து சூப்பராக வரும். கழுத்து அகலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கழுத்து அகலம் மூணு இன்ச்சு. இது வந்து ஒவ்வொரு அளவு ப்ளவுஸை பொறுத்து நமக்கு மாறுபடும். அதே போல் ஒரு சிலர் வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க. கம்மியாக வச்சுருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கிற இந்த வளைவு வருது இல்லையா, அந்த வளைவு டேர்னிங் பார்த்துக்கோங்க. இந்த வளைச்சு வர்ற இடத்துல நீங்கள் ஸ்கேல் வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இதை சரியாக வச்சுக்கிட்டு இந்த வளைவு வருது பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஸ்கேல் வைக்கும். அப்போ என்ன அளவு வருதோ அதுதான் வந்து கழுத்தோட அகலம். இது ஒரு இதே மெத்தடில் நீங்கள் அளங்க. உங்களுக்கு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு கழுத்தை அகலமாக வெட்டியிருப்பாங்க, இங்கே குறைச்சி வச்சு இங்கே அகலமாக வெட்டியிருக்கப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வராது. அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு சில சந்தேகம் வரும், என்னடா கழுத்து அகலம் இப்படி பான் இருக்கு, எவ்வளோ அகலத்தை நம்ம வச்சோம்னா, ஏன்னா இங்கே கம்மியாக வச்சு நம்ம இங்கே கூட வச்சு இப்படி கழுத்து ரொம்ப அகலமாக வெட்டுற மெத்தடு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வெட்டுறப்போ உங்களுக்கு கழுத்தகலம் வந்து கொஞ்சம் அளக்கையில் வித்தியாசம் வரும். அந்த மாதிரி கழுத்தெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு அளவு சொல்கிறேன். இந்த அளவுகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இப்போ ஜாக்கெட்டோட அளவுகளை நான் எழுதியிருக்கேன். கழுத்து அகலம், அதுக்கு என்ன அளவில் நீங்கள் கழுத்தகலம் வைக்கலாம். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அளக்கையில் கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டு வந்து சில பேருக்கு வரதா செய்யும். அந்த மாதிரி டவுட்டு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி அளவுகளை வச்சு நீங்கள் கழுத்தகலம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் நம்ம எப்பயும் போல் அளவு ப்ளவுஸில் அளந்து வச்சுக்கிட்டு நீங்கள் தைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். ஜாக்கெட்டோட அளவு வந்து இருபத்தெட்டு இன்ச்சு சைஸு, இருபத்தெட்டு பாடி சைஸு. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ப்ளவுஸோட சைஸு இருபத்தெட்டு இன்ச்சு. அதில் இருந்து இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இன்ச்சு வரைக்குமே நீங்கள் கழுத்து அகலம் இந்த அளவுகளை வைக்கலாம். அதாவது கழுத்து வந்து குறைச்சி போடுவாங்க, அதாவது கழுத்து அகலத்தை கூட்டாமல் ஒடுக்கமாக போடுறவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம். நார்மலாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இல்லை கழுத்து நல்லாவே விரிவாக போடுவாங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மூணு அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த முப்பத்தி நாலு இன்ச்சு சைஸ் வரைக்கும், இருபத்தெட்டு இன்ச்சிலேருந்து முப்பத்தி நாலு இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் வரைக்கும் நீங்கள் கழுத்தகலம் இதை பார்த்துக்கலாம். நம்மளுக்கு தெரியும், கஸ்டமர் வந்து பார்த்தாலே நமக்கு தெரியும் அவங்க எப்படி போடுவாங்க அப்படின்னு. இப்போ இந்த சைஸுங்கிறப்ப மேக்ஸிமம் இந்த சின்ன வயசு பசங்களுக்கு தான் வந்து இந்த சைஸில் இருப்பாங்க ஒல்லியாக. அப்படிங்கிறப்ப மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து நல்லா கழுத்து டீப்பாக அகலமாக போடுறவங்களா தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் ரெண்டரை வச்சுக்கலாம். இல்லை கழுத்தை அகலப்படுத்தாதீங்க, இறக்கத்தை வேணால் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ரெண்டே கால் வச்சுக்கலாம். நார்மலாக நார்மலாக போ ரெண்டே கால்னால் நார்மலாக இருக்கும், அகலமாகவும் இருக்காது ஒடுக்கமாகவும் இருக்காது. இல்லை ஒடுக்கமாக தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு வச்சுக்கலாம். இந்த அளவுகளில் வச்சு நீங்கள் கழுத்து அகலத்தை வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் இறக்கம், பின் கழுத்து இறக்கம் முன் கழுத்து இறக்கம்னா நம்மளுக்கு ப்ளவுஸில் எவ்வளோ தேவையோ அதை வச்சு கட் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ளவுஸ் தச்சு போடுறப்ப ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்ததாக முப்பத்தஞ்சு இன்ச்சு, முப்பத்தஞ்சு இன்ச்சிலேருந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொன்பது, நாற்பது இன்ச்சு வரைக்குமே உங்களுக்கு இந்த கழுத்து அகலம், அதாவது குறைச்சி வைக்கிறதா இருந்தால் கழுத்தகலம் ரொம்ப எங்களுக்கு விரிச்சு வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டரை வைக்கலாம். நீங்கள் நார்மலாக அகலமாகவும் இல்லாமல் ஒடுக்கமும் இல்லாமல் நார்மலாக வைங்கப்பா அப்படிம்பாங்க, அவங்களுக்கு ரெண்டே முக்கால் வைக்கலாம். இல்லை எனக்கு நல்லா கழுத்து அகலம் வந்து நல்லா விரிவாக வேணும் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் மூணு இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுகள் தான். அடுத்தது வந்து நாற்பத்தி ஓரு இன்ச்சில் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பது இன்ச்சு வரைக்குமே நீங்கள் இந்த அளவுகளை வச்சுக்கலாம். அதாவது கழுத்து அகலம் வந்து எனக்கு அகலமாக வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு, ஒடுக்கமாக வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இல்லை நார்மலாக இருக்கட்டும் அப்படிங்கிறவங்களுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இல்லை எனக்கு விரிவாக வேணும், நல்லா அகலம் கழுத்தகலம் நல்லா இருக்கணும்ப்பா, கொஞ்சம் க்ளோஸாலாம் நான் போட மாட்டேன், நல்லா அகலமாக வாங்கிக்கப்பான்னா மூணே கால் வச்சுக்கலாம். இந்த அளவுகளுக்கு மேலே நீங்கள் கூட்டி வைக்காதீங்க. அதே போல் இந்த குறைச்சி சொல்கிற அளவுக்கு கீழே நீங்கள் குறைச்சும் வைக்காதீங்க கழுத்தகலத்தை. நான் சொன்ன அளவுகளில் இந்த அளவுகள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பையும் எந்த இந்த சைஸெல்லாம் நீங்கள் கட் பண்ணுறப்ப இந்த டவுட்டு கழுத்தகலம் டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் இதை மெஷர் பண்ணி கண்டிப்பாக இதே அளவில் நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்ததாக ஐம்பது இன்ச்சுக்கு மேலே உள்ள எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் மூணு இன்ச்சு, அதாவது ரொம்ப அகலம் வேணாம்ப்பாங்கிறவங்களுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். நார்மலாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு மூணே கால் இன்ச்சு. நல்லா அகலம், நல்லா கழுத்து அகலம் நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா ப்ராடாக கழுத்து அகலமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மூன்றரை இன்ச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கூட்டிடவே கூடாது. என்ன ஒரு பெரிய சைஸாக இருந்தாலும் மூன்றைக்கு மேலே கழுத்து அகலத்தை நீங்கள் கூட்டவே கூடாது. அது வந்து ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு ஷோல்டரில் உட்காரவே உட்காராது. இப்போ நான் சொன்ன அளவுகள் குறைச்சி சொன்ன அளவுகளில் குறைக்கவும் கூடாது, கூட்டி சொன்ன அளவுகளில் இந்த சைஸுக்கு கூட்டவும் கூடாது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே உங்களுக்கு இந்த அளவுகள்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே அளவை ஃபாலோ பண்ணி நீங்கள் கழுத்தகலம் குழப்பம் இருக்கிற நேரத்தில் இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள். வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், அது ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.